மும்மொழி கொள்கையில் இப்போ ஒன்று என்ன சொல்கிறாங்கன்னா, மூணாவது மொழியாக, அதாவது உன் தாய்மொழி அப்புறம் வந்து இங்கிலீஷ், இந்த ரெண்டு மொழியை கற்றுக்கோ. மூணாவது மொழியாக இந்தியாவில் இருக்கிற ஏதாவது ஒரு மொழியை கற்றுக்கொள், இந்தியைத்தான் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் திணிக்கவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரிப்பா, அப்போ ஏதாவது ஒரு மொழியை ஒருத்தர் தேர்ந்தெடுத்துக்கலாம் அப்படின்னா, ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒருத்தன் தெலுங்கு மொழியை தேர்ந்தெடுக்கிறான்னு வச்சுக்கோங்க, இன்னொரு பையன் கன்னட மொழியை தேர்ந்தெடுக்கிறான், இன்னொரு பையன் மலையாள மொழியை தேர்ந்தெடுக்கிறான், இன்னொரு பையன் பஞ்சாபி மொழியை தேர்ந்தெடுக்கிறான்னு சொல்லுங்க. அப்போ அத்தனை மொழியை அதை கற்றுக் கொடுப்பதற்கு ஆசிரியர்களை நீங்கள் எப்படி நியமிப்பீர்கள்? பஞ்சாபி மொழியில் கற்றுக்கிறவனுக்கு பஞ்சாபி டீச்சரையும், தெலுங்கு மொழியில் கற்றுக்கிற ஒரு பையனுக்கு வந்து பையனுக்கோ பொண்ணுக்கோ நீங்கள் தெலுங்கு டீச்சரையும் நியமிப்பீர்களா? இந்தியில் ஒரு டீச்சர், இந்தியில் கற்றுக்கிறவங்களுக்கு ஹிந்தி டீச்சரையும் நியமிப்பீங்களா? 10 மொழியில் இந்தியாவில் 24 மொழி இருக்குது. அப்போ வந்து ஒரு பள்ளியில் எனக்கு 20 மொழியை கற்றுக்கொள்வதற்கு பல்வேறு மாணவர்கள் விருப்பம் தெரிவித்திருக்கிறார்கள் என்றால் 20 ஆசிரியர்களை உங்களால் எப்படி நியமிக்க முடியும்? அப்போ இதுவே ஏமாத்து வேலை. ஏன் தெரியுமா? மூணாவது மொழியாக நாங்கள் எதை வேணாலும் கற்றுக்கலாம் அப்படிங்கிறதே எதுக்காக தெரியும்னா, இந்த மாதிரி நடைமுறை சிக்கல் இருக்குது, அது சாத்தியம் இல்லை. மூணாவது மொழியாகவும் நாங்கள் ஏதாவது ஒரு மொழி இதைத்தான் நீங்கள் கற்றுக்கணும், அதுக்கு தான் ஆசிரியர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். உன் விருப்பத்துக்கு நீ தெலுங்கு கற்றுக்கலான்னா அதுக்காக நாங்கள் தெலுங்கு டீச்சரை வைக்க முடியாது. இந்தியை வைக்கலாம், இந்தி தேசிய மொழி, இந்தி வந்து பெரும்பாலான தேர்வாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்தி டீச்சர் நியமிச்சிருவாங்க. எல்லாரும் அதுக்கு மாறிடும். மூணாவது மொழியாக நீ அதை தான் தேர்ந்தெடுத்துப்ப, வேறு வழி இல்லை. இதெல்லாம் சும்மா தூண்டியில் போட்டு மக்களை பிடிக்கிறது தான். மூணாவது மொழின்னு சொல்லிட்டு நாங்கள் இந்தியை திணிக்கலைன்னு சொல்லிட்டு முதல்ல சம்மதிக்க வைக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போக போக எங்களுக்கு ஹிந்திக்கு மட்டும்தான் டீச்சர் போட்டிருக்காங்க, மூணாவது மொழியாக நீ கண்டிப்பாக ஏதாவது ஒரு மொழியை தேர்ந்தெடுத்தாகணும், வேறு வழி இல்லை. தெலுங்கு மொழியை நீ தேர்ந்தெடுக்க முடியாது, ஏன்னா தெலுங்கு டீச்சர் அங்கே இல்லை ஒரு பள்ளிக்கூடத்தில். கர்நாடக மொழியை தேர்ந்தெடுக்க முடியாது, ஏன்னா கன்னட டீச்சர் இல்லை. மலையாள மொழியை உன்னால் தேர்ந்தெடுக்க முடியாது, ஏன்னா மலையாளத்துக்குன்னு டீச்சர் இன்னும் போடலை, ஹிந்திக்குன்னு தாப்பா டீச்சர் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது வேறு வழியே இல்லாமல் எல்லோரும் ஹிந்தியை தான் தேர்ந்தெடுப்பாங்க. இந்த மாதிரி அவன் ரொம்ப நேக்காக தான் பண்ணிகிட்ருக்கான். யார்? இந்த வட இந்திய அரசியல்வாதிகள் இருக்கான் பாருங்க, சாதாரண ஆள் கிடையாது அவன், புரியுங்களா? உடனே அவன் சொல்கிறதெல்லாம் நம்புறீங்களே, என்னத்தை அவன் சொல்லி நடைமுறை நான் காப்பாற்றிருக்காங்க? 15 லட்ச ரூபா அவங்க அக்கௌண்ட்டில் போடணும்னு சொன்னாங்க, போட்டாங்களா? எதுவும் சொல்கிறதெல்லாம் செய்ய மாட்டாங்க அரசியல்வாதிகள். மக்களை அந்த நேரத்தில் சம்மதிக்க வைக்கிறதுக்கு, மக்களை எப்படி கொண்டு போகணும், நிர்வகிக்கணுங்கிற அந்த ஐடியாவில் தான் இந்த மூணாவது மொழி இந்தியை நாங்கள் ஒன்றும் திணிக்கலை, இந்தியை தான் ஏற்றுக்கணும்னு சொல்ல, ஏதாவது ஒரு மொழியை நீங்கள் ஏற்றுக்கோங்க. ஏதாவது ஒரு மொழின்னா அதை கற்றுக் கொடுக்குறதுக்கு ஏதாவது ஒரு டீச்சர் வருவாரா? ஏதாவது 10 மொழியை தேர்ந்தெடுக்கிறாங்க ஒரு பள்ளிக்கூடத்துலனா 10 டீச்சராக போடுவீங்க. இங்கே ஏற்கனவே இருக்கிற சப்ஜெக்ட்டுக்கு ஆசிரியர் பத்தலை. அப்போ இதுவே ஏமாற்று வேலை தானே. மூணாவது மொழியாக நீங்கள் வந்து இந்தியை நாங்கள் திணிக்கலை, ஏதாவது ஒன்றுன்னு சொல்கிறதே ஒரு மிகப்பெரிய ஏமாற்று வேலை. அது நடைமுறையில் சாத்தியம் கிடையாது. அதனால் வந்து அதை நம்பிடக்கூடாது. அதனால் வந்து 2-3 பசங்க தான் ஃப்ரெஞ்சு பசங்க, இந்த பள்ளியில் ஒரு பள்ளியில் 2-3 பசங்க தான் ஃப்ரெஞ்சை தேர்ந்தெடுத்திருக்காங்க, ஃப்ரெஞ்சு மொழியை தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்னா அந்த 2-3 பசங்களுக்குன்னு ஒரு ஆசிரியர் நியமிக்கப்படுவாரா? அவருடைய வேலை ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்போது மற்றவங்களாம் கஷ்டப்படுவாங்க. ஒரு கணக்கு பாட ஆசிரியர் ரொம்ப கஷ்டப்படுவார். ஆனால் அந்த ஃப்ரெஞ்சு டீச்சர் 3 மாணவர்களுக்காக, அந்த 3 மாணவர்களின் விருப்பத்தை பூர்த்தி செய்வதற்காக ஃப்ரெஞ்சு கற்றுக் கொடுப்பாரா? அப்போ அதுக்காக ஒரு ஆசிரியர் நியமிக்கப்படுவாரா? ஆனால் இப்படி ஒவ்வொரு பள்ளியிலும் நியமிக்கப்படுவார்களா? அதெல்லாம் சாத்தியமே இல்லை. அதுக்கு இங்கே ஆளும் கிடையாது. முதல்ல வந்து தெலுங்கு மொழியை கற்றுக் கொடுக்குறதுக்கு இப்போ வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் தெலுங்கு மொழி கற்றுக் கொடுக்குறதுக்கு இங்கே யார் ஆசிரியர் கிடைப்பா? அதெல்லாம் சாத்தியம் இல்லைங்க. அதெல்லாம் சும்மா ஏமாத்து வேலை. அதனால் இந்தியை தான் திணிக்கணும்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. முதல்ல உள்ளே வரட்டும், ஏற்றுக்க வைப்போம், இந்த மும்மொழி கொள்கையை அவங்க ஏற்றுக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம். இந்தியை தான் படிக்கணும் அப்படின்னு அப்புறமா நம்ம கட்டாயமாக்கிக்கலாம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நோக்கம் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.